அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fazila's Islamic world. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஹுதைபியாவில் சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி கொண்டு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறைஷி தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திட அனுப்பி வைத்தார்கள். போன உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி வரவே இல்லை. அப்போது அங்கிருந்த சஹாபாக்கள், நாமெல்லாம் காபாவை தரிசிக்காமலே தவாப் செய்யாமலே திரும்ப போகின்றோம், ஆனால் உஸ்மான் அப்படியல்ல, கண்டிப்பாக நம்மை எல்லாம் விட்டுவிட்டு அவர் மட்டும் காபாவை தரிசித்து தவாபும் செய்து விடுவார் என்றார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உஸ்மான் அப்படிப்பட்டவர் அல்ல, நாம் இப்படி இங்கே இந்த நிலையில் இருக்கும்போது அங்கே அவர் ஒருபோதும் தவாப் செய்ய மாட்டார்கள் என்றார்கள். அதற்கு ஏன் அப்படி சொல்கிறீர்கள், அவர் தவாபு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றதல்லவா என்று மீண்டும் சஹாபாக்கள் கூற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர் பற்றி உண்டான அபிப்பிராயத்தை இவ்வாறே வைத்திருக்கின்றேன், அவர் நம்மோடு இணைந்துதான் தவாபு செய்வாரே தவிர நம்மை விட்டுவிட்டு தவாபு செய்ய விரும்ப மாட்டார் என்று பதில் கூறினார்கள். இதனிடையே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த நிகழ்வுகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போது சஹாபாக்கள், என்ன உஸ்மான், காபாவை தவாபு செய்தீர்களா? நாங்கள் உங்களோடு இல்லாத நிலையில் அதை உங்கள் மனது திருப்தி கொண்டதா என்று கேட்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னை பற்றி நீங்கள் விளங்கி வைத்திருப்பதெல்லாம் இவ்வளவுதானா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே இப்படி இருக்க ஒரு ஆண்டு நான் மக்காவில் தங்க நேரிட்டாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாபு செய்யாமல் ஒருபோதும் நான் தவாப் செய்ய மாட்டேன். என்னை குறைஷிகள் தவாபு செய்ய அனுமதித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதலில் தவாப் செய்ய வேண்டும், அதன் பின்னர் தான் நாங்கள் தவாப் செய்வோம் என்று கூறி மறுத்து விட்டேன் என்றார்கள். அப்போது சஹாபாக்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மில் ஒருவரையும் குறித்து நாம் எண்ணியிருப்பதை விட அதிகம் உயர்வாகவே கருதியிருக்கின்றார்கள் என்றார்கள். இது போன்ற இஸ்லாமிய வரலாறு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.